நான் வந்து குமரன் அவங்களோட சிஸ்டர் நான். ஸோ அண்ணாவோட ஃபிலிம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ஸ்மால் ஸ்க்ரீன்ல இருந்து பிக் ஸ்க்ரீனுக்கு வந்திருக்காங்க. இது எங்களுக்கு பெரிய அச்சீவ்மெண்ட் இது. ஸோ ஆஸ் அ ஃபேமிலி மெம்பரா நாங்கள் அண்ணாக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம். So as a audience small ஸ்க்ரீன்ல எப்படி அண்ணாக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அதே லெவலுக்கு பிக் ஸ்க்ரீன்லயும் சப்போர்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. ஆஹ் உங்களோட சப்போர்ட் இல்லாம என் அண்ணா இவ்வளவு தூரம் வந்தது வந்திருக்க மாட்டாரு. ஸோ இன்னும் சப்போர்ட் பண்ணுங்க மேலும் மேலும். அவர் சக்சஸ்க்கு நீங்க எல்லாம் சப்போர்ட்டிவா இருங்க. படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஆஹ் இதுக்கப்புறம் என்ன சொல்றதுன்னு தெரியல. So please come and watch the movie.
Pandian ஸ்டோர்ல நீங்க பார்த்துருப்பீங்க, போனா ஆக்டிங் இப்போ பெரிய ஸ்க்ரீன்ல பார்த்துருக்கோம். எப்படி இருக்குது? எந்த அளவுக்கு அவர் நடிச்சிருக்கு?
Pandian ஸ்டோர்ஸ்ல நடிச்சிருக்காரு. பட் அதுல வந்து ரொம்ப இமோஷன்ஸ் எல்லாமே இருக்கும். இதுல ரொம்ப நேச்சுரலா இருக்காரு அண்ணா. ஆஹ் ரொம்ப கனெக்டிவிட்டியா இருக்கு எங்களுக்கு, ரொம்ப க்ளோஸா இருக்கு. ஏன்னா இதான் ஃபர்ஸ்ட் டைம் பிக் ஸ்கிரீன்ல நாங்க பாக்குறோம் அண்ணாவை. சோ அது ரொம்ப ரொம்ப எங்களுக்கு சொல்ல முடியல, எங்களுக்கு வேர்ட்ஸ் இல்ல எங்க அண்ணன் சொல்றத பத்தி. சோ இன்னும் அவர் சக்சஸ் ஆக எங்களோட வாழ்த்துக்கள். ஆஹ் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, எல்லாருமே வந்து பாருங்க படத்தை.
சாங்ஸ்ல எந்த அளவுக்கு, டான்ஸ்ல எந்த அளவுக்கு?
ஆஹ் அண்ணாவோட எங்களோட இது வந்து டான்ஸ் மட்டும் தான் மிஸ் ஆகுது அண்ணா கிட்ட இருந்து இந்த படத்துல. மத்தபடி சாங்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. டான்ஸ் மட்டும் கொஞ்சம் லைட்டா மிஸ் ஆகுது. அது இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் ஆஹ் எங்களுக்கு சந்தோஷமா இருந்திருக்கும்.
ஹீரோ ஹீரோனுக்கு ஹீரோக்கு அந்த லவ் போர்ஷன் அந்த
யா, அதுவும் லவ் போஸ் ரொம்ப இது இல்லாம நேச்சுரலா ரொம்ப நல்லா இருக்கு. அதுவும் ரொம்ப நல்லா தான் பண்ணியிருக்காங்க.
சென்டிமெண்ட் எந்த அளவுக்கு கனெக்ட் ஆயிருக்கு?
சென்டிமெண்ட் கனெக்டா இருக்கு. அதை விட காமெடி ரொம்ப கனெக்ட் ஆயிருக்கு. காமெடி தான் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா காமெடி தான். So please come and watch. Comedy ரொம்ப நல்லா இருக்கு.
Second half செகண்ட் ஹாஃப் எந்த அளவுக்கு
செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு அது.
உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
ஏன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆஹ் புடி பிடிக்கலன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ கண்டிப்பா பிடிச்சிருக்கு. எல்லாரும் கண்டிப்பா வந்து பாருங்க, ஆஹ் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. அதுதான்.
அண்ணாவுக்கு என்ன சொல்லணும்னு சொல்றீங்க?
ஆஹ் அண்ணாவுக்கு சொல்லணும்னா ஆனா மேலும் மேலும் வளரணும். ஸோ அது அவங்களோட சக்சஸ் தான் எங்களோட சக்சஸ். அவங்க சக்சஸை பார்த்தா நாங்க எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாவும் இருப்போம், ஆஹ் ரொம்ப சப்போர்ட்டிவாவும் இருப்போம். எப்பயுமே அண்ணாக்கு நாங்க எல்லாருமே சப்போர்ட்டிவா தான் இருப்போம். Thank you.